ஜூன் 20 கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அபிராமிக்கு குண்டடி பட்டதுனால அவங்களுக்கு நிறைய பிளட்டு லாஸ் ஆயிருக்குது. ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணுறப்ப டாக்டர் கேட்குறாங்க, இவங்களுக்கு எப்படி குண்டடி பட்டது, நீங்கள் எல்லாருமே ஏதோ ஃபங்க்ஷனில் இருந்து வர்ற மாதிரி இருக்குதே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அருணாச்சலம் சொல்கிறாங்க, இன்னைக்கு எங்களுடைய கல்யாண நாள், கல்யாண மண்டபத்தில் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, தயவு செஞ்சு என்னோட மனைவியை காப்பாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க சார், உங்களுடைய மனைவியை காப்பாற்றிடலாம். ஏன்னா குண்டு அந்த அளவுக்கு ஆழமாக போகலை, இருந்தாலும் அவங்களுக்கு நிறைய பிளட்டு லாஸ் ஆயிருக்குது. அதனால் அவங்களுடைய பிளட் குரூப்பு கிடைக்குதான்னு நாங்கள் எங்களோட பிளட் குரூப் பேங்கில் வந்து செக் பண்ணி பார்க்குறோம். அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் தான் இந்த பிளட் குரூப்பை நீங்கள் கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி ஆகணும், அப்போ தான் அவங்களுடைய உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் தீபா சொல்கிறாங்க, எங்கள் அத்தையுடைய பிளட் குரூப்பு தான் எனக்கும் இருக்குது, எங்கள் அத்தைக்கு நான் பிளட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளட் கொடுக்கறதுக்காக போயிடுறாங்க. ஆனந்துடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு ரியா கரெக்டாக எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனந்த் அங்கே இங்கன்னு நிறைய இடத்துல தேடி பார்க்குறாங்க, ரியாவை கண்டுபிடிக்க முடியலை. சரி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அம்மா எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. அப்பதான் கார்த்திக்கு பயங்கரமா கோவம் வருது, அருணுக்கு பயங்கரமா கோவம் வருது. வீட்டில் இருக்கிற எல்லாருமே சொன்னோம் அவ சரியில்லைன்னு, ஆனா நீ தான் கேட்காம அவ தான் என் உயிர், அவளுக்காக தான் இனி என்னோட வாழ்க்கையை நான் தொடங்க போறேன்னு எவ்வளவோ சீன் காட்டுனேன். இன்னைக்கு நம்ம அம்மாவோட உயிரையே எடுக்கிற யமனா இருக்கிறா, இந்த மாதிரி பொண்ணையாடா நீ காதலிச்சன்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்ச அப்படின்னு அருண் வந்து கோவப்படுறாங்க. அம்மாக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், உன்னையையும் அந்த ரியாவையும் நான் சும்மா விட போறது கிடையாது அப்படின்னு கார்த்திக் வந்து ஆனந்த் மேல பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கு அருணாச்சலம் சொல்றாங்க, சரி விடுங்கப்பா, அவனுக்கே தெரியல அவ ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் தன்னை ஏமாத்திருக்கிறான்னு ஆனந்துக்கே தெரியாம தான் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணிட்டான், அவனை எதுக்காக பேசுறீங்க, அவனும் நம்மளை மாதிரி தானே ஏமாந்து போய் நிற்கிறான், அவனுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்கும், அவனை யாரும் திட்டாதீங்க, கண்டிப்பாக உங்கள் அம்மா பொழைச்சு வந்துருவா, அவ ரொம்ப தைரியமானவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அருணாச்சலம். சரி அந்த ரியாவை தேடிக்கிட்டு போனியே, அவளை கண்டுபிடிச்சியே அப்படின்னு கேட்குறாங்க. அவளை நான் தேடிக்கிட்டு போகிறதுக்குள்ளேயே அவ எஸ்கேப் ஆயிட்டா அப்படின்னு ஆனந்த் வந்து சொல்கிறாங்க. சரி அவ இந்த ஊரை விட்டு போகிறதுக்குள்ள நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தாரான் அப்படின்னு கார்த்திக் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி ரியாங்கிற பொண்ணு எங்கள் அண்ணனை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்போ எங்கள் அம்மாவையும் கொலை பண்ணிட்டு போயிட்டா, அவளை நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்களுடைய ஃபோட்டோவையும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா கல்யாண மண்டபத்தில் போய் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ தான் கேமராமேனுக்கு கால் பண்ணுறாங்க.
சார், உங்கள் அம்மாவை சுடுறப்ப நான் தான் கேமராவை வந்து ஆனில் தான் வச்சுருந்தேன். அந்த வீடியோஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, கண்டிப்பாக நான் இந்த வீடியோவை கொண்டுட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒவ்வொரு செக் போஸ்ட்லேயுமே போலீஸை நிறுத்தி அந்த ரியா ஊரை விட்டு போகாத அளவுக்கு கார்த்திக் வந்து பக்காவாக பிளான் பண்ணி எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டாங்க. இதில் இருந்து ரியா எப்படி தப்பிப்பாங்க அப்படிங்கிறத நாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.